Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்ஸ்த்து யூனிட் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஃபிஃப்த் யூனிட் வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்து யூனிட் அதோடைய one words and answer key வந்து செக் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள். நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் இதுக்குரிய ஒன் வேர்ட்ஸ் வாங்க படிக்கலாம். நமது நாட்டின் விவசாய தொழிலுக்கு அடுத்த இடத்தில் இருப்பது. நமது நாட்டில் விவசாய தொழிலுக்கு அடுத்த இடத்தில் இருப்பது நெசவு தொழில். ஓகேங்களா? நமது நாட்டில் விவசாய தொழிலுக்கு அடுத்த இடத்தில் இருப்பது நெசவு தொழில். தமிழ்நாட்டில் மிகுந்த அளவில் நடைபெறும் கிராம தொழில் எது? தமிழ்நாட்டில் மிகுந்த அளவில் நடைபெறும் கிராம தொழில் நெசவு தொழில். கைத்தறி துணி உற்பத்தியில் இந்திய அளவில் முன்னணி வகிக்கும் மாநிலம் எது? கைத்தறி துணி உற்பத்தியில் இந்திய அளவில் முன்னிலை வகிக்கும் மாநிலம் எது? Option A Tamil Nadu. Option A Tamil Nadu. எந்த ஆண்டு நடைபெற்ற கருத்தரங்கில் நெசவாளர்களின் அவல நிலை பற்றி ஆராயப்பட்டது? எந்த ஆண்டு நடைபெற்ற கருத்தரங்கில் நெசவாளர்களின் அவல நிலை பற்றி ஆராயப்பட்டது? ஆப்ஷன் ஏ 1933, 1933. நெசவாளர் நல்வாழ்வுக்காக தமிழ்நாட்டில் பெரிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் எது? நெசவாளர் நல்வாழ்வுக்காக தமிழ்நாட்டில் பெரிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் எது? ஆப்ஷன் ஏ நெசவாளர் கூட்டுறவு சங்கம். ஆப்ஷன் ஏ நெசவாளர் கூட்டுறவு சங்கம். கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதை தொடர்ந்து கீழ்கண்டவற்றுள் எந்த வகை சங்கம் தொடங்கப்பட்டது? கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் ஆரம்பிக்கப்பட்டதை தொடர்ந்து கீழ்கண்டவற்றுள் எந்த வகை சங்கம் தொடங்கப்பட்டது? பட்டு நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி விற்பனை சங்கம். ஆப்ஷன் ஏ பட்டு நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி விற்பனை சங்கம். பிரதமர் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் நோக்கங்களில் சரியானதை தேர்வு செய்க. பிரதமர் கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் நோக்கங்களில் சரியானதை தேர்வு செய்க. ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் வரும் பல திட்டங்களை சங்கத்தின் வளர்ச்சிக்காக நிறைவேற்றுதல், விற்பனை கிளைகளை ஏற்படுத்தி கைத்தறி துணிகளை வாங்க ஏற்பாடு செய்தல், பங்கு சான்றிதழ்களின் மூலம் உறுப்பினர்களிடமிருந்தும் பிறரிடமிருந்தும் சங்க தொழிலுக்கு தேவையான நிதியை திரட்டுதல். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. பிரதம கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களில் கீழ்கண்ட மற்றும் யார் இடம்பெறுவர்? பிரதம கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களில் யார் இடம்பெறுவார்? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ நெசவாளர்கள். ஆப்ஷன் ஏ நெசவாளர்கள். பிரதம கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினர்களின் பொறுப்பு என்பது. பிரதம கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களின் பொறுப்பு என்பது வரையறுக்கப்பட்டது. ஆப்ஷன் ஏ வரையறுக்கப்பட்டது. பிரதம கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் எல்லை அமைப்பை பற்றி சரியானதை தேர்வு செய்யவும். பிரதம கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் எல்லை அமைப்பை பற்றி சரியானதை தேர்வு செய்யவும். இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் சரி. அதாவது கிராமத்திற்கு ஒரு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் அமைக்கப்படுவது உண்டு. கைத்தறி தொழில் அதிக அளவில் நடைபெற்றால் அல்லது நெசவாளர்கள் அதிக அளவில் இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் துவங்கப்படுவதும் உண்டு. இரண்டும் சரி. ஓகேங்களா?
பிரதம கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாகக் குழுவின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? அதாவது பிரதம கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் நிர்வாகக் குழுவின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆப்ஷன் பி 5 ஆண்டுகள். ஆப்ஷன் பி 5 ஆண்டுகள். பிரதம கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் முழு நேர ஊழியராக கீழ்கண்டவற்றுள் சங்கத்தின் ஆட்சி பொறுப்பை மேற்கொள்பவர் யார்? பிரதம கைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கத்தின் முழு நேர ஊழியராக கீழ்கண்டவற்றுள் சங்கத்தின் ஆட்சி பொறுப்பை மேற்கொள்பவர் யார்? ஆப்ஷன் ஏ பயிற்சி பெற்ற தகுதியுள்ள ஒருவர் மேலாளராக ஆட்சி பொறுப்பை மேற்கொள்வார். பயிற்சி பெற்ற தகுதியுள்ள ஒருவர் மேலாளராக. அடுத்து, நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட மிக முக்கியமானது. இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. அது என்னென்னு பார்த்துடலாம். நடைமுறை மூலதனம், மைய கூட்டுறவு வங்கிகள் இந்த சங்கங்களுக்கு நடைமுறை மூலதன கடன் கொடுத்து உதவுதல். நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு காசு கடனும் கணிசமான அளவில் மைய கூட்டுறவு வங்கிகள் வழங்குகின்றன. ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நெசவாளர்கள் சங்கங்களின் உயர் கடன் அளவு சொந்த நிதியை போன்று எத்தனை மடங்குகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்று துணை விதிகள் கூறுகிறது? ஆப்ஷன் ஏ 8 மடங்கு. ஆப்ஷன் ஏ 8 மடங்கு. நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களின் நிதி தேவையை நிறைவு செய்ய கீழ்கண்டவற்றுள் எந்த வங்கி முன்வந்தது? நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களின் நிதி தேவையை நிறைவு செய்ய கீழ்கண்டவற்றுள் எந்த வங்கி முன்வந்தது? ஆப்ஷன் ஏ இந்தியன் ரிசர்வ் வங்கி. ஆப்ஷன் ஏ இந்திய ரிசர்வ் வங்கி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. 1957 ஆண்டு முதல் நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களின் நிதி தேவையை நிறைவு செய்ய ரிசர்வ் வங்கி முன்வந்தது. ஆடை உற்பத்திக்காகவும் விற்பனை ஏற்பாட்டிற்காகவும் குறுகிய கால ரொக்கக்கடன் வழங்கப்பட்டது. 1966ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரை இந்த வகை கடன்கள் இயங்கும் தறி ஒன்றுக்கு ரூபாய் 300 முதல் ரூபாய் 500 வரை கணக்கிட்டு கடன் அளவினை நிர்ணயத்தை கடன் கொடுத்து வந்தது. ஓகேங்களா? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அனைத்தும் சரி. நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு ரிசர்வ் வங்கியின் நிபந்தனையின்படி வழங்கிய கடன் நிலுவைத் தொகையை திரும்ப பெற இயலாவிட்டால் ஏற்பட்ட நஷ்டத்தை மத்திய அரசு எத்தனை சதவிகிதம் பொறுப்பு ஏற்க வேண்டும்? மத்திய அரசு எத்தனை சதவிகிதம் பொறுப்பு ஏற்கணும்னா ஆப்ஷன் ஏ 15%. Option A 15%. நெசவாளர்களுக்கிடையே சிக்கன பழக்கத்தை வளர்த்து ஊக்குவிக்க உறுப்பினர்களின் ஊதியத்திலிருந்து ரூபாய் 1க்கு எவ்வளவு வீதம் பிடித்தம் செய்யப்படுகிறது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ 0.08 காசுகள். அதாவது 0.08, 0.08 காசு. மாநில அரசு நெசவாளர் நலத்திற்காக சிக்கன் நிதி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வந்தது? மாநில அரசு நெசவாளர் நலத்திற்காக சிக்கன் நிதி திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வந்தது? ஆப்ஷன் ஏ 1962 ஜூலை மாதம். 1962 ஜூலை. நெசவாளர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கல் பற்றி சரியானதை தேர்வு செய்ய. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் சரி. அதாவது 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கும் மற்றும் மாணவியருக்கும் வருடம் 1200 ரூபாய் வந்து வரும் தமிழக அரசு வழங்குகிறது. இதுக்குரிய ஆன்சர் வந்து இரண்டும் சரி. நெசவாளர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் 60 வயதில் நிறைவடைந்தவர்களுக்கு மாத ஓய்வதில்லை எவ்வளவு வழங்கப்படுகிறது? ஓகேங்களா, ஓய்வதில்லை. நெசவாளர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்கள் 60 வயது நிறைவடைந்தவர்களுக்கு மாத ஓய்வூதியம் எவ்வளவு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 1000 ருபீஸ். ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ 1000. நுகர்வோர் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களின் நலனுக்காக பாதுகாப்பு சிக்கன நிதி திட்டம் உருவாக்கப்பட்டது. இதற்கான தகுதிகளில் சரியானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. சங்கம் ஆரம்பித்து ஒரு வருடம் முடிந்திருக்கணும். ஒரு உறுப்பினர் சங்கத்தில் சேர்ந்து ஒரு வருடம் முடிந்திருக்க வேண்டும். உறுப்பினர் வயது 60 வயதிற்குள் இருக்க வேண்டும். இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. அடுத்து, பிரதம நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு தேவையான நூல்களை பகிர்ந்து அளிக்கும் பொறுப்பை கீழ்கண்டவற்றுள் எந்த சங்கம் பொறுப்பினை ஏற்றுள்ளது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மட்டும் சரி. அதாவது தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் தான் ஆன்சர். நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள துணிகளை எந்த சங்கத்தின் மூலம் விற்பனை செய்யப்படுகிறது? நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள துணிகளை எந்த சங்கத்தின் மூலம் விற்பனை செய்யப்படுகிறதுனா கோஆப்டெக்ஸ். Option A Co-optex. நெசவு தொழிலை பரவலாக செயல்படுத்தவும் அத்தொழிலை வணிக ரீதியில் முன்னேற்றவும் பிரதம நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு தலைமை சங்கமாக செயல்படவும் அமைக்கப்பட்ட சங்கம் எது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம். அதாவது தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம். தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? Option A 1935. Option A 1935. Tamil Nadu மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் பணிகள் எந்த ஆண்டு மாற்றியமைக்கப்பட்டது? தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் பணிகள் எந்த ஆண்டு மாற்றியமைக்கப்பட்டது? Option B 1953. Option B 1953. Tamil Nadu மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் பொறுப்பு மற்றும் உச்ச கடன் அளவு. தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் பொறுப்பு மற்றும் உச்ச கடன் அளவு. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரையறுக்கப்பட்டது மற்றும் 10 மடங்கு. வரையறுக்கப்பட்டது மற்றும் 10 மடங்கு. தமிழ்நாடு மாநில கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு துணி விற்பனை பற்றி சரியானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரிதான். எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இந்தியா முழுவதும் மற்றும் பிற நாடுகளுக்கும் துணிகளை விற்பனை செய்கிறது. நுகர்வோர்களுக்கு ரொக்க விற்பனையிலும் அரசு நிறுவனங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் விற்பனை செய்கிறது. அரசு மற்றும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரிய ஊழியர்களுக்கு அவர்கள் சம்பள அடிப்படையில் கடன் விற்பனை அனுமதிக்கப்படுகிறது? குறிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. துணி விற்பனை நிலையங்கள் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை உள்ளது? துணி விற்பனை நிலையங்கள் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை உள்ளது? Option A 284. Option A 284. நமது நெசவாளர் சங்கங்களுக்கு தேவையான இறக்குமதி பட்டு நூல் பட்டு வாரியத்தினால் எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது? நமது நெசவாளர் சங்கங்களுக்கு தேவையான இறக்குமதி பட்டு நூல் பட்டு வாரியத்தினால் எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது? Option A China. Option A China. பிரதம சங்கங்களுக்கு தேவையான செயற்கை பற்று நூல் எந்த நிறுவனத்திடம் இருந்து கொள்முதல் செய்து விநியோகம் செய்கிறது? பிரதம சங்கங்களுக்கு தேவையான செயற்கை பற்று நூல் எந்த நிறுவனத்திடமிருந்து கொள்முதல் செய்து விநியோகம் செய்கிறது? Option A the South India Viscose Coimbatore. ஓகேங்களா? Option A the South India Viscose Coimbatore. கைத்தறி துணிகளை ஏற்றுமதி செய்வதற்கான கீழ்கண்டவற்றுள் எந்த வகை அமைப்பு உருவாக்கப்பட்டது? கைத்தறி துணிகளை ஏற்றுமதி செய்வதற்காக கீழ்கண்டவற்றுள் எந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது? Co-optex International. Option A Co-optex International. அடுத்த கொஸ்டின், கோஆப்டெக்ஸ் கீழ்கண்ட இடங்களில் அமைந்துள்ள இடங்களில் சரியானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. மதுரை மற்றும் சேலம், கோயம்புத்தூர் மற்றும் கடையநல்லூர், திருச்சிராப்பள்ளி அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பிரதம சங்கங்களுக்கும் உற்பத்தி திட்டத்தை கீழ்கண்டவற்றுள் எந்த அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது? தமிழகத்தில் உள்ள எல்லா பிரதம சங்கங்களுக்கும் உற்பத்தி திட்டத்தை கீழ்கண்டவற்றுள் எந்த அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது? Option A Co-optex. Option A Co-optex. Co-optex மனித நிறுவனம் உற்பத்தி திட்டத்தை எந்த ஆண்டு அறிமுகம் செய்தது? கோஆப்டெக்ஸ் மனித நிறுவனம் உற்பத்தி திட்டத்தை எந்த ஆண்டு அறிமுகம் செய்தது? Option A 1986, 1986. Option A 1986. Janata துணி உற்பத்தி திட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஜனதா துணி உற்பத்தி திட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? Option A 1976. Option A 1976. Janata துணி உற்பத்தி திட்டம் ஒவ்வொரு மாதமும் உற்பத்தி செய்யும் அளவு. ஜனதா துணி உற்பத்தி திட்டம் ஒவ்வொரு மாதமும் உற்பத்தி செய்யும் அளவு ஆப்ஷன் ஏ 3 மில்லியன் மீட்டர். 3 million metre. ஏழை மாணவர்கள் குழந்தைகளுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கும் திட்டம் கீழ்கண்டவற்றுள் எந்த நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது? ஏழை மாணவர்கள் குழந்தைகளுக்கு பள்ளி சீருடைகள் வழங்கும் திட்டம் கீழ்கண்டவற்றுள் எந்த நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுன்னா same Co-optex. Option A Co-optex. தமிழ்நாட்டில் மாநில அரசு இலவச வேட்டி சேலை திட்டம் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு துணி உற்பத்தி செய்து வழங்கப்படுகிறது? தமிழ்நாட்டில் மாநில அரசு இலவச வேட்டி சேலை திட்டம் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு துணி உற்பத்தி செய்து வழங்கப்படுகிறது? Option A 1976. Option A 1976. கீழ்கண்டவற்றுள் சரியான வாக்கியத்தை தேர்வு செய்யவும். இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தனியார் பிடியில் சிக்குண்டு இருக்கும் நெசவாளர்களை விடுவிக்க கடன் வழங்கும் திட்டம் ஒன்றை அரசு செயல்படுத்தி வருகிறது. Option A is the correct answer. Next, பிரதம நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு மேலாளர் மானியம் வழங்குதல் பற்றி சரியானதை தேர்வு செய்யவும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. ஏன்னா முதல் வருடம் 5400, இரண்டாவது வருடம் 3600, மூன்றாவது வருடம் 1800. அனைத்தும் சரி is the correct answer. Next, தமிழ்நாட்டில் எத்தனை பாலியஸ்டர் நெசவு நிலையங்கள் உள்ளது? தமிழ்நாட்டில் எத்தனை பாலியஸ்டர் நெசவு நிலையங்கள் உள்ளன? Option A 21. Option A 21. Next, கூட்டுறவில் வளர்ச்சி திட்டங்களுக்கு அளிக்கும் நிதி உதவி பற்றி சரியானதை தேர்வு செய்க. கூட்டுறவில் வளர்ச்சி திட்டங்களுக்கு அளிக்கும் நிதி உதவி பற்றி சரியானதை தேர்வு செய்க. அனைத்தும் சரிதான் அதுக்குரிய ஆன்சர். உறுப்பினர்களுக்கு பங்கு மூலதன கடன் அளித்தல், நலிந்த சங்கங்களுக்கு அரசு பங்கு மூலதனம் கடன் வழங்குதல், கைத்தறிகளை நவீனப்படுத்துதல். ஸோ இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. கைத்தறி நெசவாளர்களுக்கு பயிற்சி திட்டம் பற்றி தவறானதை தேர்வு செய்க. கைத்தறி நெசவாளர்களுக்கு பயிற்சி திட்டம் பற்றி தவறானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சருமே ஆப்ஷன் டி, அனைத்தும் சரிதான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கைத்தறி நெசவாளர்களுக்கு 5 நாட்களுக்கு நெசவு தொழில் சம்பந்தமாக பயிற்சி திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படுகிறது. சேலத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் தமிழக மாணவர்கள் ஆண்டுதோறும் 20 பேர் சேர்க்கப்படுகின்றன. உதவித்தொகையில் இவர்களுக்கு பட்டப்படிப்பு அளிக்கப்படுகிறது. இது எல்லாமே தவறானது தான். ஸோ அனைத்தும் சரி is the correct answer. வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு நெசவாளர்களுக்கும் வீடு கட்ட எவ்வளவு ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது? வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு நெசவாளர்களுக்கும் வீடு கட்ட எவ்வளவு ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ 5000 ரூபாய். ஆப்ஷன் ஏ 5000 ரூபாய். ஓகே, நம்ம சிக்ஸ்த் யூனிட்குரிய எல்லா ஒன் வேர்ட்ஸ்க்கும் அதுக்குரிய ஆன்சர் கீ செக் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப முக்கியமான வீடியோ, எல்லாமே ரொம்ப முக்கியமான வீடியோஸ் தான். ஸோ கண்டிப்பாக எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் இந்த எக்ஸாம்ஸ்க்குரிய study material, online class, test batch அவைலபிளாக இருக்குது. வில்லிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.